வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரிக்கு தனி மாநில தகுதி வேண்டி வருகின்ற வெள்ளிக்கிழமையன்று தலைநகர் டெல்லியில் போராட்டம் நடைபெறவுள்ளது. புதுச்சேரி உப்பளம் தொகுதி திப்புராயப்பேட்டை நிக்கோல் துரிய குடியிருப்பில் பட்டா வழங்கும் நடவடிக்கைகள் அனிபால் கென்னடி எம்எல்ஏ அவர்களால் தீவிரம். பதக்கம் வென்ற வீரர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க ரூபாய் எட்டு கோடி ஒதுக்கீட்டு, விளையாட்டு பயிற்சியாளர்கள் விரைவில் தேர்வு. பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு பிறந்தநாளை முன்னிட்டு அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து முதலியார்பேட்டை தொகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் மீது தக்காளியை வீசி போராட்டத்தில் ஈடுபட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை போலீசார் கைது செய்தனர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரிக்கு தனி மாநில தகுதி வேண்டி வருகின்ற வெள்ளிக்கிழமையன்று தலைநகர் டெல்லியில் போராட்டம் நடைபெறவுள்ளது. புதுச்சேரிக்கு தனி மாநில தகுதி வேண்டி வருகின்ற வெள்ளிக்கிழமையன்று தலைநகர் டெல்லியில் போராட்டம் நடைபெறவுள்ளது. மாநில தகுதி வேண்டி போராட்டம் சம்பந்தமாக பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி இன்று காலை பதினோரு மணியளவில் புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் அலுவலகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி உப்பளம் தொகுதி திப்புராயப்பேட்டை நிக்கோல் துரிய குடியிருப்பில் பட்டா வழங்கும் நடவடிக்கைகள் அனிபால் கென்னடி எம்எல்ஏ அவர்களால் தீவிரம். உப்பளம் தொகுதி உட்பட்ட திப்புராயப்பேட்டை நிக்கோல் துரிய குடியிருப்பில் நீண்ட ஆண்டுகளாக வசித்து வரும் குடும்பங்களுக்கு சட்டப்பூர்வ உரிமை வழங்கும் நோக்கில் வீட்டு மனைப்பட்டா வழங்கும் திட்டத்தை சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி தொடக்கமாக முன்னெடுத்து வருகின்றார். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக சமீபத்தில் நில அளவைத்துறை, வருவாய்த்துறை மற்றும் நகராட்சி அதிகாரிகள் இணைந்து கணக்கெடுப்பு மற்றும் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டனர். இதையடுத்து உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி, புதுச்சேரி கலெக்டர் திரு குலோத்துங்கன் மற்றும் நில அளவைத்துறை இயக்குநர் செந்தில்குமார் ஆகியோருடன் திப்புராயப்பேட்டை பகுதியில் நேரில் ஆய்வு செய்தார். அப்போது நிக்கோலஸ் குடியிருப்பில் பலருக்கும் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக நிலைத்த உறைவிடம் இருந்தாலும் அவர்களுக்கு உரிய சட்ட உரிமை இல்லாத நிலை உள்ளது. எனவே அவர்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்குவதுடன் அடிப்படை வசதிகளும் செய்யப்பட வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் கலெக்டரிடம் கோரிக்கை வைத்தார். இதற்கு பதிலளித்த கலெக்டர் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அரசுடன் ஆலோசித்து திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் உறுதியளித்தார்.
இதோடு மட்டுமின்றி அந்த பகுதியில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த குடிநீர், சாலை மற்றும் சாலை வழி கழிவுநீர் பிரச்சினைகள் குறித்த பொதுமக்களின் கோரிக்கையை அடுத்து சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி நேரில் பார்வையிட்டு உடனடி நடவடிக்கை எடுத்து தீர்த்து வருகிறார். எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பது மற்றும் மேம்படுத்துவதுதான் எங்களின் முக்கிய நோக்கம் என்று சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி கூறினார். இந்த முயற்சி நடைமுறைப்படுத்தப்பட்டால் நிக்கோலஸ் குடியிருப்பில் வசிக்கும் ஏழை மற்றும் சமூகம் பின்தங்கிய மக்களுக்கு சட்டப்பூர்வ உரிமைகள் கிடைப்பதுடன் அரசு நலத்திட்டங்கள் முழுமையாக பயனளிக்க கூடியவையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து நேற்று புதுச்சேரி அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை, புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் மற்றும் கடற்கரை மேலாண்மை அதிகார அமைப்பு அலுவலகம் சென்று டாக்டர் யாசம் லட்சுமி நாராயண ரெட்டி ஐஏஎஸ் அவர்களை நேரில் சென்று சந்தித்து தடையில்லாத சான்றிதழ் நில அளவைத்துறைக்கு அளிக்கும்படி, அதற்கு கோப்பு ஒப்புதல் வழங்கும்படி சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டார். சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கையை ஏற்று செய்து தருவதாக அதிகாரிகள் உறுதியளித்தனர். உடன் கழக கிளை செயலாளர்கள் இருதயராஜ், ராகேஷ், கழக சகோதரர்கள் மோரிஸ், வின்சென்ட், அருள், அருள் ஆகியோர் உடனிருந்தனர். பதக்கம் வென்ற வீரர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க ரூபாய் எட்டு கோடி ஒதுக்கீடு, விளையாட்டு பயிற்சியாளர்கள் விரைவில் தேர்வு. தேசிய ஒலிம்பிக் தினத்தை ஒட்டி லாஸ்பேட்டை பல்நோக்கு உள்விளையாட்டு அரங்கில் புதுவை ஒலிம்பிக் சங்கம் சார்பில் தேசிய ஒலிம்பிக் தினம் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிக்கான கொடியை முதல்வர் அறிமுகம் செய்து வைத்தார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், ஒலிம்பிக் சங்க சிஇஓ முத்து கேசவலு, பொதுச் செயலாளர் தனசேகர், பொருளாளர் ஸ்டாலின் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள், விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி பேசுகையில், ஒவ்வொரு ஆண்டும் புதுவை விளையாட்டு வீரர்கள் பல கோடிகளில் கலந்து கொண்டு வெளியூர்களுக்கு சென்று வெற்றி பெற்று வருகின்றனர். விளையாட்டு வீரர்களுக்கு இன்னும் பல வசதி வாய்ப்புகள் கொடுத்து வந்தாலும் இன்னும் பல விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கம் வென்று வருவார்கள் என்று நம்பிக்கை உள்ளது. இந்த விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக இவ்விழா நடைபெறுகிறது. பள்ளி கல்வித்துறை விளையாட்டு பிரிவையும் சேர்த்து கவனித்து வந்தது. தற்போது அதற்கென்று தனிப்பிரிவு உருவாக்கி உள்ளோம். அதற்கான இயக்குனர் விரைவாக நியமிக்கப்படுவார். பள்ளி கல்வித்துறையுடன் இணைந்து உள்ளதால் அவர்களுக்கு தேவையான வசதிகள், ஊக்கத்தொகை சரியாக வழங்க முடியவில்லை. அதனை போக்க விரைவாக அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள். இந்த ஆண்டு விளையாட்டு ஊக்கத்தொகை வழங்கப்படும். அதற்காக நிதி ரூபாய் எட்டு கோடி ஒதுக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த நிதியை பதக்கங்கள் வென்றவர்களுக்கு விரைவில் வழங்கப்படும். தனியார் இடங்களுக்கு சென்று பல பேர் விளையாடுகின்றனர்.
அரசு உருவாக்கிய இடங்களுக்கு சென்று யாரும் விளையாடுவதில்லை. விளையாட்டு வீரர்கள் விருப்பப்படும் பகுதிகளில் உள் விளையாட்டு அரங்கம் அமைத்து கொடுக்கப்படும். விளையாட்டுக்கு பயிற்சி அளிக்க கூடுதலாக பயிற்சியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். விளையாட்டு திடல்கள் அமைத்து கொடுத்தால் அதனை சரியாக பராமரிப்பது கிடையாது. இது பெரிய குறையாக உள்ளது. உப்பளம் திடலை முழுமையாக பராமரிக்கவில்லை. காரைக்கால், ஏனம் ஆகிய பகுதிகளில் உள் விளையாட்டு அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை பராமரிக்க வேண்டும். அப்படி இருந்தால் இன்னும் விளையாட்டு வீரர்கள் நிறைய பதக்கங்கள் வெல்வார்கள். அரசு விளையாட்டு மைதானங்கள் அமைத்து கொடுத்துள்ளது. அதனை வீரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் பேசினார். பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு பிறந்தநாளை முன்னிட்டு அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து முதலியார்பேட்டை தொகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு பிறந்தநாள் விழா முதலியார்பேட்டை தொகுதி முழுவதும் வெகு விமர்சையாக நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதனை அடுத்து உழந்தை கீரப்பாளையம் சக்திவேல் வருமானந்த சித்தர் ஆலயத்திலும் முதலியார்பேட்டை கங்கையம்மன் ஆலயத்திலும் நிர்வாகிகள் சார்பில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு கலந்து கொண்டு சிறப்பு சரிதனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து முதலியார்பேட்டை தபால் நிலையம் அருகே பாஜக நிர்வாகி ராஜ்பரத் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு சிக்கன் பிரியாணியுடன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி தலைவர் விஜயகுமார், பாஜக பிரமுகர் சின்னத்தம்பி என்கின்ற நடராஜன் உள்ளிட்ட பாஜகவை சேர்ந்த அனைத்து பிரிவின் நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி, இளைஞரணி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். மாலை அலுவலகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான மக்கள் பயனடைந்தார்கள். இந்நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்கள் நேரில் வந்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் மீது தக்காளியை வீசி போராட்டத்தில் ஈடுபட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் பணிக்கு அமர்த்தப்பட்டனர். தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கும் போது பணிக்கு அமர்த்தப்பட்டதால் தேர்தல் ஆணையத்தால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டு பேரும் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இவர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். ஆனால் கடந்த எட்டு ஆண்டுகளாக இவர்களுக்கு பணி வழங்கவில்லை. இந்த நிலையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பணி நீக்கம் செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டு பேருக்கும் மீண்டும் பணி வழங்கப்படும் என்றும் அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார்.
ஆனால் இதுவரை அந்த அறிவிப்பு செயல்படுத்தப்படவில்லை. இதனை கண்டித்தும் மீண்டும் பணி வழங்க வேண்டுமென வலியுறுத்தி பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் இன்று பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எட்டாண்டு காலம் தங்களது கோரிக்கைக்கு செவி சாய்க்காத புதுச்சேரி அரசு மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பிய ஊழியர்கள் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் மீது தக்காளியை வீசி தங்களை எதிர்ப்பை தெரிவித்தனர். அப்போது போலீசார் தடுக்க முயலவே இரு தரப்பினருக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து ஊழியர்கள் தக்காளியை வீசிக்கொண்டே இருந்ததால் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் கதவுகள் மூடப்பட்டது. இதனால் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி அரசு மனநலத்துறை மற்றும் தேசிய மனநலத் திட்டத்தின் சார்பாக காவலர்களுக்கான மனநல பயிற்சி நடைபெற்றது. இந்த மனநல பயிற்சி வகுப்பினை அரசு பொது மருத்துவமனை மனநலப் பிரிவு டாக்டர் பாலன் பொன்மணி ஸ்டீபன், கதிர்காமம் மனநலத்துறை தலைவர் டாக்டர் மதன் மற்றும் கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி இயக்குனர் டாக்டர் உதயசங்கர் மற்றும் சிறப்பு விருந்தினராக காவல்துறை கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கரன் பங்கேற்று நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் காவலர்களுக்கு ஏற்படும் மனசோர்வு, மனப்பதட்டம், மன அழுத்தம் எவ்வாறு கையாள்வது மற்றும் தற்கொலை எவ்வாறு கண்டறிந்து தடுப்பது என்ற தலைப்பில் காவலர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் காவல் பள்ளி கல் கண்காணிப்பாளர் திரு ரங்கநாதன், காவலர் பள்ளி ஆய்வாளர் திரு பங்கஜ் மற்றும் உதவி ஆய்வாளர் திரு ரமேஷ் இந்த பயிற்சி பட்டறையை ஒருங்கிணைத்தனர். இதில் காவல்துறையில் இருந்த முன்னூத்தி ஐம்பது நபர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்நிகழ்ச்சியினை தேசிய மனநலத்திட்ட மனநல ஆலோசகர் திரு ராஜா மற்றும் மனநல ஊழியர்கள் நிகழ்ச்சியை ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரிக்கு தனி மாநில தகுதி வேண்டி வருகின்ற வெள்ளிக்கிழமையன்று தலைநகர் டெல்லியில் போராட்டம் நடைபெறவுள்ளது. புதுச்சேரி உப்பளம் தொகுதி திப்புராயப்பேட்டை நிக்கோல் துரிய குடியிருப்பில் பட்டா வழங்கும் நடவடிக்கைகள் அனிபால் கென்னடி எம்எல்ஏ அவர்களால் தீவிரம். பதக்கம் வென்ற வீரர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க ரூபாய் எட்டு கோடி ஒதுக்கீட்டு, விளையாட்டு பயிற்சியாளர்கள் விரைவில் தேர்வு. பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு பிறந்தநாளை முன்னிட்டு அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து முதலியார்பேட்டை தொகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் மீது தக்காளியை வீசி போராட்டத்தில் ஈடுபட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை போலீசார் கைது செய்தனர். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.